Welcome our my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பெண் என்பவள் பேசும் தெய்வம். பெண்களை புகழ்கையிலே அன்னை காளியை சுட்டி காட்டுகிறார். பெ புதுமை பெண், விடுதலை கும்மி போன்ற பல்வேறு தலைப்புகளில் பெண்களை புகழ்ந்து போற்றினார் உன்னத மகான் பாரதியார். சமூகத்தில் பெண் என்பவள் ஒரு அங்கமாகவே திகழ்கிறாள். பெண் பிறந்த முதற்கொண்டு பெற்றோரையும் திருமணத்திற்கு பின் கணவரையும் அதற்கு பின் தன் மகனையும் சார்ந்து வாழ வேண்டியுள்ளது கடமை. அதுக்கு பிறகு பெண்களை வந் பெண் என்பவள் அழகானவள், அன்பானவள், மென்மையானவள், இன்பம் தரக்கூடியவள், பொறுமையில் பூமாதேவி, கேலி செய்ய பிறந்தவள், ஐயத்துக்குரியவள் என்றெல்லாம் பெண்களுக்கு வந்து ஒவ்வொரு பேர் இருக்குது. ஆனால் வந்து அப்படிப்பட்ட பெண்களை இந்த காலகட்டத்தில் வந்து நிம்மதியாக வாழ விடுறாங்களா பார்த்தீங்களா? எவ்வளோ பிரச்சனை கொடுக்காங்க. பெண்களை வந்து பாதுகாப்பு இல்லாமல் வெளியே விட முடியலை. வீட்டை விட்டு ஒரு வே வெளியே வந்து வேலைக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே உயிர் போய் உயிர் தான் வாராங்க. அப்படிப்பட் அப்படி தான் இந்த காலத்தில் பெண்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ தான் பாதுகாப்பாக இருந்தாலும் அந்த பெண்கள் வந்து நிம்மதியாக வேலைக்கு போயிட்டு அவங்களால வர முடியலை. ஆனால் அப்படிப்பட்ட வந்து அந்த கொடூரங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுன்னா, இனிமேல் இப்படி ஒரு தண்டனை வந்து உலகத்தில் யாருமே கொடுக்காத அளவுக்கு ஒரு தண்டனையை கொடுத்து, இப்படி ஒரு தப்பை இனியும் ஒருத்தன் செய்யக்கூடாது, அந்த அளவுக்கு ஒரு பெரிய தண்டனையை கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் இனி வந்து இந்த பெண்கள் வந்து நிம்மதியாக வேலைக்கு போய்ட்டு அவங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு அவங்க கண்டிப்பாக வேலைக்கு போய் தான் ஆகணும். இந்த காலகட்டத்தில் நம்ம பத்து ரூபாவுக்கு முந்தி வந்து எல்லா பொருளும் வாங்கிடுவோம். இப்போ வந்து பத்தாயிரரூவா கொண்டு போனாலும் நம்மளால் தேவையுள்ள பொருளை வாங்க முடியாது. அந்த அளவுக்கு விலைவாசி உயர்ந்திருக்கனால கண்டிப்பாக அவங்க வேலைக்கு போய் தான் ஆகணும். ஆனால் வந்து அந்த பெண்கள் நிம்மதியாக வெளியே போயிட்டு வர முடியலைன்னா, அப்படிப்பட்ட வந்து அந்த தப்பு செய்கிறவங்கள வந்து நிம்மதியாக அவங்க வந்து எல்லா தப்பும் செஞ்சுட்டு நிம்மதியாக இருந்துருவாங்களா? அப்படிப்பட்டவங்கள வாழ விடக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறது ஏதாவது தப்பு இருந்ததுன்னா மன்னிச்சுக்கோங்க, சரியா? யாருமே கொடுக்காத ஒரு தண்டனையை அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்து பெண்களை வந்து நம் நாட்டின் கண்கள் போல் நல்லபடியாக அவங்க வந்து ஒரு பெண்ணை பார்த்தா அவங்க வந்து நம்ம அக்கா தங்கச்சி, நம்ம அம்மா அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பு வரவங்க தான் உண்மையான நல்லபடியான ஆண்மகன். ஆனால் வந்து இப்போ பாருங்கள், ஒரு சின்ன குழந்தைய வர விட மாட்டேங்காங்க. அப்படிப்பட்டவங்களெல்லாம் உலகத்தில் வைக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கெல்லாம் கொடூரமான ஒரு தண்டனையை கொடுக்கணும், சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் ஏதாவது தப்பு இருந்ததுன்னா மன்னிச்சுக்கோங்க, சரியா? சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சரியா? Thank you friends.